வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்முடைய பிரதம மந்திரி வந்து பேசியிருக்காரு, கவர்மெண்ட் சர்வெண்ட் யாரெல்லாம் அரசு பணியாளர்களோ அவங்க ஐம்பது நாள் ஜெயிலில் இருந்தாலே அவங்களுக்கு பதவி போயிருது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு இந்த ஐம்பது மணி நேரம் இருந்தாலே அவங்களுக்கு பதவி போயிருது. அப்ப இவங்களுக்கு முப்பது நாள் டைம் கொடுக்குறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அரைகுறை உண்மைகள் அப்படிங்கிறது முழு பொய்யோட ஆபத்தானது. பிரதம மந்திரி சொல்றது எதை பத்தி சொல்றாருன்னா, அரசு பணியாளர்களுக்கு வந்து சில வரைமுறைகள் இருக்கின்றன. We are suppose to be gentleman. சொசைட்டிலையும் நம்முடைய நடத்தை வந்து அப்படி வந்து இருக்கணும். இப்போ டௌரி கேஸ்லயோ அல்லது எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் கேஸ்லயோ யாராவது ஒருத்தர் வந்து குற்றம் சுமத்தப்பட்டு ரெண்டு நாளைக்கு மேல ஜெயில இருந்திருந்தாங்கன்னா அவங்க உடனடியாக பணி நீக்கம், பணி இடை பணி நீக்கம் அல்லது பணி இடைநீக்கம்னு சொல்லுவாங்க, செய்யப்படுவார்கள். அதாவது suspended, they will be suspended. அது எதனாலன்னா, அப்படி ஒரு குற்றச்சாட்டு ஒருத்தர் மேல வந்ததன் காரணமாக ரெண்டு நாள் அவர் வந்து ஜெயிலில் இருந்திருந்தார், நாற்பத்தெட்டு மணி நேரம் இருந்திருந்தார்னா, அப்ப ஒரு அரசு பணியாளர்ங்கிற முறையில் அவருக்கு வந்து பல பேர் தெரிஞ்சிருக்கும், வக்கீல தெரிஞ்சிருக்கும், அப்படியெல்லாம் இருந்தும் அவரால் ஜாமீன் வாங்க முடியல அந்த ரெண்டு நாளைக்குள்ளனா, அப்ப அது குற்றத்துடைய வீரியத்தை குறிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அவர் தன்னை நிரபராதின்னு நிரூபிச்சதுக்கு அப்புறம்தான் மறுபடியும் அவருக்கு வந்து அந்த பணி இடைநீக்கம் வந்து விலக்கப்படும் அப்படிங்கிறது சட்டம். இப்ப எங்களுடைய வெஸ்ட் பெங்கால் கார்டர்ல வந்து civil supplies West Bengal essential commodity supply corporation சொல்லுவோம், சிவில் சப்ளை கார்பரேஷன். அதுல எப்படி இருந்ததுன்னா, ஒருத்தர் மேல வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணா கூட அவருக்கு வந்து சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லி இருந்தது. அந்த அளவுக்கு கடுமையா நாங்க வச்சிருந்தோம். அரசு பணியாளர்கள் எந்த விதமான சந்தேகத்திற்கும் ஆளாதவர்களாக இருக்க வேண்டும் என்று. அது ஒரு உயர்ந்த பிரின்சிபல் அப்படி இருக்கிறது. இப்ப எங்களுக்கு வந்து யாரும் வந்து பொய் கேஸ் போடுறதுக்கு நார்மலா முயற்சி பண்ண மாட்டாங்க, அது பண்ண முடியாது. அப்படி பண்ணாங்கன்னா அதை எதிர்க்க வேண்டிய ஆற்றல் வந்து எங்களுக்கு உண்டு. ஒரு பெரிய யூனியன் இருக்கு அல்லது அசோசியேஷன் இருக்கு, இவங்கெல்லாம் அந்த ஒரு பொய் கேஸ்ன்னு தெரிஞ்சாங்கன்னா எல்லாருமே வந்து அந்த குற்றமற்றவர் பின்னாடி வந்து நிற்பாங்க. அரசியல்ங்கிறது ஒரு சதுரங்க விளையாட்டு. எல்லாருமே எல்லாருமேலேயும் ஏதாவது ஒரு கேஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முடியும் அந்தந்த இடத்துல வந்து உட்காந்துட்டாங்கன்னா. இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசுல உட்கார்ந்து இருக்கிறவங்க அவங்க நினைச்சாங்கன்னா இடியை ஏவி விட்டு, சிபிஐ ஏவி விட்டு, இன்கம் டேக்ஸ் ஏவி விட்டு, கஸ்டம்ஸ் அண்ட் எக்ஸைஸ் ஆக்டை ஏவி விட்டு ஒருத்தர் மேல வந்து குற்றம் சுமத்த முடியும். அதுல இந்த இடி வந்து குற்றம் சுமத்துனா குற்றம் சுமத்தப்பட்டவர் தன்னுடைய நிரபராதி தன்மையை நிரூபிக்கணும்னு சட்டம் இருக்கு. இவரை வந்து நீங்க பிடிச்சி குற்றம் சுமத்தி உள்ள வச்சுட்டீங்கன்னா நிரபராதி தன்மையை வெளியே நிரூபிக்கிறதுக்கு அவருக்கு என்ன பாடுபட வேண்டியிருக்கும், எங்கெங்கெல்லாம் அலைய வேண்டியிருக்கும், எங்கேயுமே அலைய முடியாது. நீங்க தான் ஜெயிலில் பிடிச்சி வச்சிருக்கீங்களே. அதனால இதுல வந்து அரசு பணியாளர்களையும் இவங்களையும் அரசியல்வாதிகளையும் வந்து ஒரே கோணத்துல வச்சு பேச பேச முடியாதுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, ஐம்பது மணி நேரம் இருந்தால் அவர்கள் வேலையை இழந்து விடுகிறார்கள் சொல்றது வந்து ஒரு அரைகுறை உண்மை. இது முழு பொய்யோட ஆபத்தானது. ஏன்னா ஐம்பது மணி நேரம் இல்லை, நாற்பத்தெட்டு மணி நேரமே இருந்துட்டா அவங்க பணி இடைநீக்கம், டெம்பரரி சஸ்பென்ஷன், அவங்களுக்கு வந்து தன்னுடைய நிரபராதித்தன்மையை நிரூபிச்சோன்னா அவங்களுக்கு மறுபடியும் வேலை வந்துடும். உங்க சட்டத்துல அப்படி இருக்கா? ஒரு மாசம் உள்ள இருந்தாருனால அவருக்கு வந்து சிஎம் போஸ்ட் வந்து ரிமூவ் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு, அல்லது வழக்குல வந்து அவர் தன்னுடைய மறுபடியும் சிஎம் ஆக்க போறீங்களா? அந்த மாதிரி உங்க சட்டத்துல ப்ரொவிஷன் இருக்கா? அதனால இதுல வந்து இப்படிப்பட்ட ஒரு ஒப்பீடுங்கிறது மக்களை குழப்புறதுக்காக செய்யறது. ஒரு மேன்மை மிகு பிரதம மந்திரி அப்படிங்கிற ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிற ஒருத்தர் அப்படி குழப்புற வேலையை செய்யக்கூடாது. ஆனா அதுதான் இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வருத்தத்திற்குரியது. ஆஹ் அரசியல் ஆஹ் நடத்தும் முறை இன்னும் மேன்மையானதாக மாறும் என்று நம்புவோம். நம்முடைய பிரதம மந்திரி அப்படி மேன்மையுடன் நடந்து கொள்ள முயற்சிப்பார் என்று நம்புவோம் என்று கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.